அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நமது பள்ளியின் ஆண்டு விழா கொண்டாட்டத்திற்கான புகைப்படத்தினை நமது பள்ளியின் EMIS வலைதளத்தில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு EMIS லாகின் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலோட 11 டிஜிட் UDS நம்பரை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பட்டனை ப்ரெஸ் பண்ணினதும் உங்கள் ஸ்கூலோட லாகின் பேஜ் வந்திருக்கும். நம்ம ANNUAL DAY புகைப்படத்தினை அப்லோட் செய்வதற்கு உங்களுடைய மொபைல்லையே டாப் கார்னரில் 3 டாட்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு டெஸ்க்டாப் சைட் அப்படிங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. நீங்கள் எனேபிள் பண்ணினதும் உங்கள் ஸ்கூலோட லாகின் பேஜ் டெஸ்க்டாப் மோடில் வந்திருக்கும். இப்போது டவுன் ஏரோவுக்கு பக்கத்துலேயே 3 பிங்க் லைன்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஸ்கூல் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் ஸ்கூல் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் ஸ்கூல் பிக்சர்ஸ் அப்படின்னு ரெண்டாவதாக ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும், அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு திரும்பவும் டாப் கார்னர் இருக்கக்கூடிய 3 டாட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு டெஸ்க்டாப் மோட் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இது போல் வந்திருக்கும். இந்த பேஜை டைரெக்டாக வருவதற்கான லிங்க்கு நான் வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். இப்போ சூஸ் the picture type அப்படிங்கிற ஹெட்டிங்க்கு கீழே ஒரு டவுன் ஏரோ இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஈவெண்ட் அப்படிங்கிற ஹெட்டிங்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு சூஸ் அகடமிக் இயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை நீங்கள் கிளிக் பண்ணும்போது தற்சமயம் 2022-23 கல்வியாண்டிற்கான இயர் தான் வந்திருக்கு. 2023-24 கல்வியாண்டிற்கான இயருக்கு வரும்போது அந்த இயரை செலக்ட் பண்ணிக்கலாம். நான் தற்சமயம் 2022-23 கல்வியாண்டிற்கான இயரை மட்டும் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ப்ளீஸ் செலக்ட் ஈவெண்ட் டைப் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்கூல் ஈவெண்ட் அப்படிங்கிற ஹெட்டிங்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ப்ளீஸ் செலக்ட் ஈவெண்ட் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு ANNUAL DAY அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதும் ப்ளஸ் அப்லோட் அப்படின்ட்டு ப்ளூ கலரில் ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் அப்லோட் பிக்சர்ஸ் அப்படின்னு வந்துட்டு சூஸ் ஃபைல் அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய ANNUAL DAY ஃபோட்டோஸை எந்த ஃபோல்டரில் வச்சுருக்கீங்களோ அந்த ஃபோல்டரில் போயிட்டு அந்த பிக்சரை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு டன் கொடுத்துருங்க. டன் கொடுத்ததும் உங்களுக்கு இது போல் அப்லோட் ஆகிட்டு வந்திருக்கும். அதற்கு கீழே caption in Tamil or English அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் கேப்ஷனை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு ஆட் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு ஃபைல் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்திருக்கும். திரும்ப இதில் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல் புகைப்படம் வந்திருக்கும். தவறான புகைப்படத்தை அப்லோட் பண்ணியிருந்தால் டெலீட் பண்ணுவதற்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இதே போல் ஒவ்வொரு ஃபோட்டோவும் அப்லோட் பண்ணுவதற்கு திரும்பவும் ஆல்ரெடி ஹெட்டிங் செலக்ட் ஆகிட்டு வந்திருக்கனால ப்ளஸ் அப்லோட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஒவ்வொரு புகைப்படமாக நீங்கள் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். நன்றி.